வணக்கம். இன்று தினம் ஒரு கதையில் அடுத்த குட்டி கதையோட உங்களை சந்திக்க வந்துட்டேன். இன்னைக்கு கதையோட தலைப்பு என் நிலைமையே மேல். ஒரு ஊரில் ஒரு குடிமகனுக்கு வந்து இந்த ராஜாங்கெல்லாம் எப்படி இவ்வளோ சந்தோஷமாக ஹாப்பியாக ரொம்ப வசதி வாய்ப்போடு இருக்கிறாங்க, அவங்கள மாதிரி நாமளும் ஒரு நாள் இருக்கணும், நமக்கு தான் இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், அவங்களாம் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க பாரு, நல்ல ட்ரெஸ் போட்டுக்கிட்டு நல்ல உணவை சாப்பிட்டுக்கிட்டு நல்லா இந்த இசை நிகழ்ச்சியெல்லாம் பார்த்துக்கிட்டு ராஜா எவ்வளோ சூப்பராக ஹாப்பியாக இருக்காரு அப்படின்னு நினச்சானா. அது அந்த ராஜா கிட்டேயே போய் கேட்டானா. அதுக்கு அந்த ராஜா சொன்னாரா, அப்படியா, ஓ நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறதா நீ நினைக்கிறியா, சரி அப்போ ஒரு நாள் நீ வந்து என்னோட இடத்துல இருந்து பாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாராம். இந்த குடிமகனும் வந்து ஓ அப்படியா, பரவாயில்ல, ராஜாவே நமக்கு வந்து ஒரு ஆஃபர் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா சரி நானும் ஒரு நாள் இருந்து பார்க்குறேன் உங்கள் இடத்துல, அப்படி என்னதான் பெருசாக இருந்துற போகுது அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அதுக்கு ஒத்துக்கிட்டானா. உடனே ராஜா வந்து அவருக்கு ஈக்குவலாக இருக்கிற மாதிரி ஒரு நல்ல உடைகள் கொடுக்குறாராம், நல்ல உணவு பழ வகைகள் விதவிதமான உணவு வகைகள் கொடுக்குறாராம். அப்புறம் இசை நிகழ்ச்சி ஆடல் பாடல் எல்லாம் வந்து ஏற்பாடு பண்ணுறாராம் இந்த புது அரசர் பார்க்கறதுக்கு. எல்லாமே அவன் வந்து அனுபவிச்சுட்டு இருந்தானா. அப்படி அவரோட அரியணையிலையும் வந்து அவனை உட்கார சொன்னாராம். அப்படி உட்காந்துட்டு இருக்கும்போது கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கட்டுமேன்னு கொஞ்சம் இப்படி அண்ணாந்து இப்படிலாம் பார்த்தானா. அண்ணாந்து பார்க்கும்போது பார்த்தாக்கா அவரோட அரியணை மேலே ஒரு கத்தி தொங்கிட்டு இருந்துதான். அது வந்து குதிரையோட வாலால் கட்டப்பட்டிருந்துச்சான். அதாவது இவர் கொஞ்சம் எதனாவது கவனம் தவறுனா கூட அந்த வாள் வந்து அவனோட தலையில வந்து குத்திடுமா, அந்த மாதிரி இருந்துச்சான். அதை பார்த்ததும் இவனுக்கு ரொம்ப பயம் வந்து அந்த இடத்த விட்டு ஐயோ ராஜா என்ன இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டானா. அதுக்கு அந்த ராஜா சொன்னாராம், என்னோட நிலமை உனக்கு புரியுதா, நான் கொஞ்சம் இந்த வாளுன்றது ஒரு அடையாளத்துக்காக கட்டி வச்சிருக்கிறது, நான் என்னோட அரசவையில் நான் வந்து செய்கிற சின்ன தப்பு கூட அது வந்து என்னையும் என்னோட நாட்டு மக்களையும் வந்து பாதிக்கும், அதுக்கு அடையாளமாக தான் அந்த வாளை கட்டி வச்சுருக்காங்க. இப்போ சொல்லு என்னோட நிலமை வந்து உனக்கு வந்து நான் சந்தோஷமாக இருக்கிறதா நீ நினைக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதுக்கு அந்த குடிமகன் வந்து சொன்னான்னா, ஐயோ அரசே, நான் வந்து தப்பாக வந்து வெளி தோற்றத்தை பார்த்து நீங்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்க, ரொம்ப வசதி வாய்ப்போட வாழறீங்கன்னு நான் நினச்சிட்டேன், அதுக்கு என்னோட நிலமையே மேலு, நான் வந்து என் வாழ்க்கைக்கே போய் வாழறேன், நீங்களே ராஜாவாக இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஸ் எல்லாம் கழட்டி போட்டு அந்த இடத்த விட்டு ஓடி போயிட்டானாம். அந்த ராஜாவும் சிரிச்சுக்கிட்டே வெளியில் பார்க்கறதெல்லாம் நினச்சி நீங்கள் வந்து பொதுமக்கள் இந்த மாதிரி நினச்சிக்கிறீங்க, என்னோட அரியணையில் வந்து உக்காந்தாதான் என்னோட கஷ்டம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து நல்லபடியாக வழி அனுப்பி வச்சாராம். இந்த கதையிலேருந்து நம்ம என்ன கற்றுக்குறோன்னா, வெளி தோற்றத்தில் பார்க்குறதுக்கு ரொம்ப வசதியாக அவங்களுக்கு என்னப்பா அவங்க ஜாலியாக இருக்காங்க, நல்லா வசதி வாய்ப்போடு இருக்காங்க, கார் இருக்குது, வீடு இருக்குது, எல்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம வெளி தோற்றத்துக்கு தான் அப்படி தெரியும். ஆனால் வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா தான் அவங்களுக்கு எவ்வளோ EMI இருக்குது, என்ன கஷ்டப்படுறாங்க அப்படின்ற விஷயம் வந்து அவங்க இந்த வீட்டில் வாழறவங்க அவங்களுக்கு தான் தெரியும். அதனால் வெளி தோற்றத்தை பார்த்து யாரையும் வந்து முடிவு பண்ணாமல் அவங்களுக்கும் அவங்களும் கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கஷ்டங்கள் குறைகள் இருக்க தான் செய்யும். நம்மளோட வாழ்க்கை மாதிரி தான் எல்லாருக்கும் வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இருக்கிறத வச்சு சந்தோஷமாக நல்லபடியாக வாழணும் அப்படின்னு நினைக்கணும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு குட்டி கதையோட உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.